அடிக்கடி அப்படியே ஒரு டிராவலிங்லேயே இருப்பாங்க. இந்த பயணங்களே ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஊர் சுற்றுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது, ஏதாவது ஒரு வேலைக்காக ஒரு மூமெண்ட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதம் முழுக்க கொஞ்சம் அலைச்சலாக அந்த ஒரு அப்படியே எல்லாருக்கும் இருக்குமா. மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இந்த மாதம் யாருக்கு போகுதோ அவங்க அடிக்கடி ஒரு மூவிங்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் போவாங்க, ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ் வேலை நிமித்தமாக இன்னொரு இடத்துக்கு போவாங்க அப்படின்னு ஒரு அலைச்சல்லையே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வண்டி ஓடும். அப்படி இல்லைன்னா அடிக்கடி சொந்தக்காரங்க வீட்டுக்கு இதை ஊர்வலம் போயிட்டு வர மாதிரி அடிக்கடி போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கும்போது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு வெளியில் வர்றதுக்கு இந்த சிந்தனைகள் உங்களுக்கு உதவி புரியும். தாட்ஸ், அந்த உள்ளுணர்வு, அந்த உள்ளுணர்வை பிடிச்சிங்க. அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த உள்ளுணர்வு அப்பப்போ வேலை செய்யும். அதை பார்த்துக்கிடுங்க. சரி, அதனை அடுத்ததான் நீண்ட நாளாக இந்த இடத்த விற்கணும், இந்த சொத்தை விற்கணும், இந்த பொருளை விற்கணும்னு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு அதை விற்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கோச்சாரம் கொஞ்சம் பலமாக இல்லை. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கிற ரேட் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சரிங்களா? லாபம் குறைவாக கூட போகலாம், அல்லது லாபம் இல்லாமல் கூட விற்கிற மாதிரியான சூழ்நிலை வரலாம். ஆனால் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வீடு மனை மாற்றம் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அவர்களுக்கும் இந்த காலகட்டம் அந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். அது வீடு மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், எந்த மாற்றமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் அந்த மாற்றங்களை பெற்று கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அதில் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? சரி, உங்கள் ஜாதக ரீதியாகவே மூணாம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக இது எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே கைகூடி வந்துடும். அதில் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயம். சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத தான் பார்க்க இருக்கோம். ஏன்னா இந்த பங்குனி மாதம் இந்த ஆண்டினுடைய இறுதி மாதமாக அமைகின்றது, தமிழ் ஆண்டினுடைய இறுதி மாதம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் இது பொது பலன் தான் இல்லைங்களா? இப்போ கோச்சாரம்னாலே ஒரு பொது பலன் தான். 5லிருந்து 10% தான் அதற்கு பலம் உண்டு. அதனால் அதை எதுக்கு நம்ம பார்க்குறது அப்படின்னு நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இதில் நான் சொல்கிறது ஒரு 4 பலன் அப்படின்னு சொன்னாலும் அதில் உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகளை கையில் வச்சுக்கிடுங்க. நான் சொல்கிற எந்த பலனோடு உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி மேட்ச் ஆகி போகுதோ அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு வலுவாக நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அதனால் எனது அருமை அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அந்த ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் அந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நல்லபடியாக உதவும். ஏன்னா தசாபுக்தி நடந்தால்தான் அந்த பலன் வலிமையாக இருக்குங்கிறத அன்பர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சரி, கடகத்துக்கு ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதம் கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் தான் கூடுதல், நேர்மறையான பலன்கள்ங்கிறது கொஞ்சம் குறைவு தான். ஆனால் நான் என்ன எதிர்மறை பலன்களை சொன்னாலும் கூட தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் அது உங்களை பாதிக்கும், இல்லைன்னா பெரிதாக பாதிக்காது, கவலை வேண்டாம். சரிங்களா? சரி, ரைட், நம்ம பலன்களுக்குள்ளே போயிடும். கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர்னு சொல்லிட்டு சொந்த பூர்வீகத்தை விடுத்து வெளியில கிளம்புறதுக்கு சிறப்பு. ஆமாங்க, வெளியிடங்கள் போகிறதுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. சரி, இப்போ எல்லாரும் போயிடுவாங்களா? 9ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி யாருக்கு நடக்குதோ அவங்க தான் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த டக்குன்னு அந்த வாய்ப்புகள் கிடைச்சிரும். எல்லாருக்கும் கிடைக்காது. சரிங்களா? அது ஒன்றில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிடணும். ஆக வெளியிட வாய்ப்புகள் தேடி வரும் மாதம் இந்த மாதம் கடகத்துக்கு இந்த தசாபுக்தி நடந்ததுன்னா. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடிக்கடி அப்படியே ஒரு டிராவலிங்லேயே இருப்பாங்க, இந்த பயணங்களே ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஊர் சுற்றுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது, ஏதாவது ஒரு வேலைக்காக ஒரு மூமெண்ட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதம் முழுக்க கொஞ்சம் அலைச்சலாக அந்த ஒரு அப்படியே எல்லாருக்கும் இருக்குமா? 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இந்த மாதம் யாருக்கு போகுதோ அவங்க அடிக்கடி ஒரு மூவிங்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் போவாங்க, ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ் வேலை நிமித்தமாக இன்னொரு இடத்துக்கு போவாங்க அப்படின்னு ஒரு அலைச்சல்லையே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வண்டி ஓடும். அப்படி இல்லைன்னா அடிக்கடி சொந்தக்காரங்க வீட்டுக்கு இதை ஊர்வலம் போயிட்டு வர மாதிரி அடிக்கடி போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கும்போது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த புரியாத புதிர்கள், திடீர் திடீர்னு ஒரு சிந்தனை வர்றது, அது உங்களை ஒரு அமானுஷ்யத்தை நோக்கியோ அல்லது பெரிய அறிவியலை நோக்கியோ ஏதோ ஒரு இது வரையிலும் இல்லாத ஒரு புதுமையான ஆய்வு மனப்பான்மையோடு கூடிய ஒரு அதிசய சிந்தனைகள் புதுசு புதுசாக தோணும். ஏன் வானம் ப்ளூவாக இருக்குது, ஏன் பச்சை கலராக இல்லை அப்படிலாம் நம்ம சிந்திப்போம் இல்லையா சிலர். அந்த மாதிரியான அந்த புதிய புதிய தாட்ஸ், தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் புதிய புதிய தாட்ஸ், வேலை பார்க்குறவங்களுக்கு தன் வேலையில் எப்படி பேர் எடுக்கிறதுன்னு ஒரு தாட்ஸ், படிக்கிறவங்களுக்கு எப்படியெல்லாம் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி படிக்கலாம் அதில் ஒரு தாட்ஸ், அந்த மாதிரியான அமைப்புகளில் புது புது ட்ரிக்ஸஸ், இதான் நல்ல வார்த்தை, புதிய புதிய யுக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதம் ஷார்ப்பாக சிந்திப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் மனக்குழப்பமும் ஆவீங்க, அது வேறு சில விஷயங்களை சொல்கிறேன். பட் இப்போதைக்கு அந்த புது புது யுக்திகள் கையாளப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. யாருடைய ஜாதகப்படி 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றதோ அவர்களுக்கு அந்த யுக்திகள் கை கொடுக்கும், அந்த ட்ரிக்ஸ் கை கொடுக்கும் இந்த மாதம்.
இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில். சரிங்களா? சரி, அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் திருமணத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிடணும். திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கோச்சாரம் தடை செய்யாது. உங்கள் ஜாதக ரீதியாக தசாபுக்திகள் சரிவர நடக்குமேயானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் குழந்தை பாக்கிய அமைப்புகளும், 2 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் திருமணம் சார்ந்த தசாபுக்திகளும் உறுதியாக நடந்துரும், அதில் மாற்றம் இல்லை. கொஞ்சம் காலதாமதமாகலாம், ஆனால் நடந்துடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதில் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அந்த லவ்லாம் ஒரு சிலர் போய்கிட்டு இருக்கோம். அந்த லவ்லாம் இப்போ புதுசு புதுசாக துளிர் விடுகின்ற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ரொம்ப மன தடுமாற்றம், காதல் ஆசிலேஷன்ஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு ஏதாவது உங்களுக்கு சிறப்பான அமைப்புகள் உண்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மையை தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்மை இல்லை. ஒரு சில விஷயங்களில் நன்மை. அந்த விதத்தில் இந்த புதிய புதிய சிந்தனைகள் உங்களுக்கு உதவி புரியும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு வெளியில் வர்றதுக்கு இந்த சிந்தனைகள் உங்களுக்கு உதவி புரியும். தாட்ஸ், அந்த உள்ளுணர்வு, அந்த உள்ளுணர்வை பிடிச்சிங்க. 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த உள்ளுணர்வு அப்பப்போ வேலை செய்யும், அதை பார்த்துக்கிடுங்க. சரி, அதனை அடுத்ததான் நீண்ட நாளாக இந்த இடத்த விற்கணும், இந்த சொத்தை விற்கணும், இந்த பொருளை விற்கணும்னு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு அதை விற்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிடைக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கோச்சாரம் கொஞ்சம் பலமாக இல்லை. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கிற ரேட் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சரிங்களா? லாபம் குறைவாக கூட போகலாம், அல்லது லாபம் இல்லாமல் கூட விற்கிற மாதிரியான சூழ்நிலை வரலாம். ஆனால் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் உறுதியாக அது வித்துரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய ஒரு காலகட்டம், அதை புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த சொத்து விற்கிறத பற்றி பேசுனீங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல் திடீர் திடீர்னு சின்ன சின்னதான லாபங்கள், அந்த மாதிரி சில சில நட்புக்கள் இதெல்லாம் கிடைக்கும். ஆக உங்கள் ஜாதகப்படியும் 11ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த நட்புக்கள், இந்த லாபங்கள், திடீர் உதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. எதிர்பாராத சப்போர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். யாருக்கிட்டையாவது ஒரு உதவி தேவை கேட்கலாம், உதவி கிடைக்கும். ஒரு பணம் தேவை கேட்கலாம், பணம் கிடைக்கும். ஒரு சப்போர்ட் தேவை கேட்கலாம், சப்போர்ட் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் கேட்பதை உதவியாக கேட்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் கடகத்துக்கு.
உங்கள் ஜாதகப்படியும் 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக அந்த உதவிகள் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் யாரெல்லாம் இடமாற்றம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதே போல் வீடு மனை மாற்றம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அவர்களுக்கும் இந்த காலகட்டம் அந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். அது வீடு மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், எந்த மாற்றமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த மாற்றங்களை பெற்று கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அதில் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? சரி, உங்கள் ஜாதக ரீதியாகவே 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக இது எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே கைகூடி வந்துடும். அதில் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயம். சரிங்களா? இந்த கல்யாணம், குழந்தை பாக்கி இதெல்லாம் தசாபுக்தி நடந்ததுன்னா நடந்துடும். அது சொல்லலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. ரைட். இப்போது எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு லிஸ்ட்டே இருக்குங்க கவனமாக இருக்கிறதுக்கு. முதல் விஷயம், அதிக விரயங்களை ஏற்படுத்துகிற காலகட்டம். அது போனால் இது, இது போனால் அது, அதுக்கு இது, எதையாச்சும் ஒரு செலவுகளை கொடுத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. இந்த மாதம் செலவு மேலே செலவு, செலவு மேலே செலவு, செலவுகளால் நகரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமானம் வரையிலும், எப்படிங்க, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கூடுமானம் வரையிலும் மினிமைஸ்டாக என்ன செலவோ அதை செஞ்சுக்கிட்டு நகர்றது நல்லது. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் செலவுகளை நீங்கள் உள்ள தூக்கி வச்சிங்கன்னா அது வீண் விரயத்தை ஏற்படுத்தும். அதனால் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா வீண் விரயங்கள், அதிக செலவுகள் ஏற்படும். அதை நீங்கள் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் நேராக மூக்கு தொட்டன்னு நடக்காது, தலையை சுற்றி மூக்க தொட்டங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் 1க்கு 2 முறை அலைச்சலை கொடுத்து பாடா பட வச்சு, எப்பா இது எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ கிடைக்கும் அந்த விஷயம். நம்ம டிமோட்டிவேட் ஆயிடுவோம் இதுலேயே பல பேர். சரிங்களா? அந்த மாதிரி அலைச்சல்களை அதிகப்படுத்துகின்ற காலம் இந்த காலம். எல்லா விஷயத்துலையும் எதுவும் டக்குன்னு கிடைக்காது கையில். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஹெல்த்துங்க அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகும். நரம்பு, வயிறு இது சார்ந்தெல்லாம் கொஞ்சம் அடிக்கடி உடல்நலம் தொந்தரவுகள் ஏற்படக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் சொல்லுகிற அளவுக்கு சிறப்பு மிகுந்து இல்லை கடகத்துக்கு.
உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா உள்வாங்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம். குறிப்பாக தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் தொழிலில் அதிக முதலீடுகளை உள் வைக்காதீர்கள், எடுக்க முடியாது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுவும் 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா போட்ட முதலீடு விரயமாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இல்லைங்க எனக்கு 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா போட்ட முதலீடை தாண்டி கடனே ஆக போகுதுங்கிறதுல வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதனால் கூடுமான வரையிலும் எதிலையும் பெரிதாக அகலக்கால் வைக்காமல் தப்பித்து கொள்வது நன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? மற்றபடி இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஏற்றங்களையும் நன்மைகளையும் தரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த மாதம் அனுபவங்களை தான் அடிகள் மூலமாக நிறைய தரும். ஒரு சிலருக்கு கடனை அடைப்பதற்காக சொத்தை இழப்பது, ஒரு சிலருக்கு பொருளாதார நெருக்கடிக்காக வீட்டை இழக்கிறது, சொத்தை இழக்கிறது, இப்படி தான் வண்டி ஓடும். 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் கண்டிப்பாக தொந்தரவுகள் அதிகரிக்கின்ற காலகட்டம். சுருக்கமாக சொல்லிடுறேங்க, ஆரோக்கியம், வீண் அலைச்சல், தொழில், பொருளாதாரம், குடும்பம் அனைத்திலும் நிதானம் தேவை. கணவன் மனைவி உறவில் கூட கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி எழும்பக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஆக எல்லாவற்றிலும் நிதானித்து மட்டும் செல்லுங்கள் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுங்க. உங்களுக்கு பெரிதாக இழுத்து சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் அனைத்து கடகராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.